2024வது வருஷம் நம்ம இந்தியாவுக்கு அமோகமா இருக்க போகுதுப்பா. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் நியூ இயர் அதுவுமா நம்மளோட இஸ்ரோ வந்து சூப்பரான வேலை ஒண்ணு பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு காலையில இஸ்ரோ வந்து PSLV C58 ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், இஸ்ரோ வந்து வாரம் வாரம் படம் ரிலீஸ் ஆற மாதிரி ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ணிட்டு தானப்பா இருக்காங்க, இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையிலே இது பெரிய விஷயம் தாங்க. உலகத்திலே அமெரிக்காக்கு அடுத்து நம்ம தான் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்கோம். இந்த PSLV C58 rocket கூட வந்து XPoSat அப்படின்ற சேட்டலைட்டை வந்து அனுப்பியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேலோட் வந்து இருக்கு, போலிக்ஸ் அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பெக்ட் அப்படின்ற ரெண்டு பேலோட் வந்து இருக்கு. இதோட வேலை என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விண்வெளியில உள்ள எக்ஸ்ரேஸை வந்து ஸ்டடி பண்றது, அதுக்கப்புறம் பிளாக் ஹோல் இது மாதிரி விஷயத்தை பத்தி ஸ்டடி பண்றதுக்காண்டி தான் இந்த ஒரு சேட்டலைட்டை வந்து அனுப்பியிருக்கோம். இது வந்து எதுக்குப்பா இப்ப இதை வந்து படிக்கிறனால நமக்கு என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப இந்த மாதிரி அனலைசஸ் எல்லாம் வந்து பண்ணும்போது பூமியில என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து வருது, அந்த பிரச்சனை வந்து எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காண்டி வந்து நம்ம செயல்படலாம். அதனாலதான் இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இதை இதுக்கு முன்னாடி நாசா மட்டும்தான் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இஸ்ரோ தான் இந்த ஒரு முயற்சியை வந்து எடுத்திருக்காங்க. இதனாலதான் இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கு. இதுல இருக்கிறதுல நம்ம இஸ்ரோ பண்ண சூப்பரான வேலை என்னன்னா, ராக்கெட்டோட சிஸ்டத்தை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஒவ்வொரு ஸ்டேஜா வந்து கலண்டு வந்து விழுகும். ஃபைனல் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து இருந்துகிட்டு அதுக்கப்புறம் டிஸ்இன்டிகிரேட் வந்து ஆயிரும். ஆனா இந்த தடவை இந்த PSLV C58 ராக்கெட்ல வந்து ஃபோர்த் ஸ்டேஜ் வந்து என்ன ஆகும்னா, இது வந்து டிஸ்இன்டிகிரேட் ஆகாம இப்ப இந்த ராக்கெட் வந்து நம்ம பூமியில இருந்து 650 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இருக்கு அப்படின்னா இதை வந்து லோவர் ஆர்பிட்டுக்கு கொண்டு வந்து 350 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த ஆர்பிட்ல நின்று வந்து ஸ்டடி பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிருக்காங்க. இதுதாங்க இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ராக்கெட்டோட சிஸ்டம் வந்து அப்படியே ஸ்டேஜ் பை ஸ்டேஜா வந்து கலண்டு விழுகும், அது ஆட்டோமேட்டிக்கா வந்து டிஸ்இன்டிகிரேட் ஆகும். முதல் முறை இந்த ஒரு சோதனை வந்து பண்ணி வந்து பார்க்க போறாங்க. சோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளோட இஸ்ரோ வந்து எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்வர்டா போய்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்குங்க. ஏன்னா 2023வது வருஷமே நமக்கு வந்து ஒரு சூப்பரான வருஷமா வந்து அமைஞ்சிச்சு. உலக நாடுகள் எல்லாருமே நம்ம இந்தியா வந்து வாயை பொளந்து பார்த்தாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, நிலாவோட சவுத் போலுக்கு இது வரைக்கும் எந்த நாடுமே போனதே இல்லை. நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் போய் சந்திராயன் 3 மிஷனை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணி மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சோம். இதுலயும் சந்திராயன் 3 மிஷனை தாண்டி இன்னும் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ட்ரை பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே வந்து இஸ்ரோ வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க. நம்ம விக்ரம் லேண்டரை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் பண்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொபல்ஷன் மாடலை வந்து லூனார் ஆர்பிட்ல இருந்து திரும்ப வந்து எர்த் ஆர்பிட்டுக்கு வந்து கொண்டு வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது போக இந்த வருஷத்துலயே வந்து ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி நம்ம நிறைய சாதனைகளை வந்து படைக்க வந்து ஆரம்பிச்சிட்டோம். இது போக நம்ம ஆதித்யா L1 mission வேற வந்து சக்சஸ் ஆக போகுது. ஏன்னா ஜனவரி 6ஆம் தேதி வந்து நம்ம L1 வந்து ரீச் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சில நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. நியூ இயர் அன்னைக்கே இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த வருஷத்துல வந்து நம்மளோட இஸ்ரோ வந்து இன்னும் சாதிக்கிறதுக்கு நிறைய லிஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.